ஒரு தீயில சொல்லெடுத்து ஒளி போடுற கையெழுத்து அன்னொருவ வந்திருக்காடு. பல போர்பட இருக்கலாம், எதிர்பார்த்தது இவனைத்தான் ஒருவன் வந்திருக்காடு. களமோ அவன் மூச்சரிய மயிர்கால்களும் கூச்சரிய வச்சம் அவன் வந்திருக்காடு.
அட நம்ம நினைச்சது நடந்துருமா, சிங்கம் மறுபடி திரும்புதம்மா. முன்ன ஒரு கதை இருந்ததம்மா, இப்ப ஊரு கொண்டு இறங்குதம்மா. நட்சத்திரம் ஒண்ணு தெரியுதம்மா, நின்ன இடம் பத்தி எரியுதம்மா. அச்சம் கொண்ட மனம் ஒரு வரமா, அந்த ஒருவனை அடையுதம்மா.
அன்பார்ந்த செவல்குளம் கிராம மக்களுக்கு அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தலைவர் கிராமத்திற்கு வழங்கிய ரூபாய் 25 லட்சம் நிதியில் அழகிய சமுதாய கூடம் கட்டப்பட்டு தலைவர் வைகோ அவர்களின் அருமை புதல்வர், திருச்சி தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழ்நாடு உன்னிப்பாக கவனிக்கின்ற இளைய துரை வைகோ எம்பி அவர்கள் வருகை தந்து இன்று திறந்து வைத்து உங்கள் மத்தியில் வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு பாஞ்சை பெருவேந்தன் வீரபாண்டிய கட்டபொம்மனின் அரும்பெரும் தியாகம் நடந்த அந்த திருநாளில் செவல்குளம் கிராமத்திற்கு இன்றைக்கு அவர்கள் உங்களையெல்லாம் சந்திக்க வந்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சி சிறக்க பாடுபட்ட முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் அண்ணன் முருகேஸ்வரன், இந்த ஊராட்சி மன்றத்தின் தலைவர் பெருமதிப்பிற்குரிய அம்மா திருமதி ஐயம்மாள் அவருடைய தாயார், ஒன்றிய கவுன்சிலர் சகோதரி விஜயலட்சுமி தர்மர், இந்த ஊராட்சி ஒன்றியத்தின் பெருந்தலைவர் சகோதரி விஜயலட்சுமி கனகராஜ், கழகத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர் இந்த கிராமத்தைச் சேர்ந்த குருசாமி ஸ்டோர் வெங்கடாசலபதி, இந்த பகுதியினுடைய ஒன்றிய செயலாளர் வாகைக்குளம் அண்ணன் செல்வகுமார், இந்த நிகழ்ச்சி சிறப்பாக இந்த சுற்றுப்பயணத்தை காலையிலிருந்து ஒழுங்கு செய்திருக்கின்ற தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளர் தம்பி சுதா பாலசுப்ரமணியன், திருநெல்வேலி மத்திய மாவட்ட செயலாளர் மாமா KMA Nizam, Thoothukudi மாவட்ட செயலாளர் சகோதரர் RS Ramesh, அவரோடு இந்த சுற்றுப்பயண நிகழ்ச்சியில் முழுமையாக பங்கேற்று வந்து கொண்டிருக்கிற கழகத்தினுடைய ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினர் விநாயகர் ரமேஷ், மற்றும் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற ஒன்றிய செயலாளர்கள், முன்னணி தலகர்த்தர்கள், இயக்கத்தினுடைய 3 மாவட்ட நிர்வாகிகள் செவல்குளத்திற்கு வந்திருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் மாவட்ட கழகத்தின் சார்பில், தலைமை கழகத்தின் சார்பில் எனது பாராட்டையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடரும் இந்த மக்கள் பணி, ஆயிரக்கணக்கான வேலைகள், தேர்தல் நெருங்குகிறது, ஏகப்பட்ட வேலைகள். திருச்சியில 3 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல தன்னை வெற்றி பெற வைத்த மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை தலைவர் வைகோ அவர்களைப் போலவே அரும்பாடுபட்டு ஒரு பக்கம் செய்ய வேண்டியது இருக்கிறது. தலைவரால் எல்லா இடத்திற்கும் போக முடியாத நிலையில் தமிழ்நாடு முழுவதும் அழைக்கின்ற கட்சி தோழர்களுடைய இன்ப துன்பங்களுக்கு செல்ல வேண்டியது இருக்கு. செவல்குளம் போன்று உருத்தாக இருக்கின்ற கிராமத்தையும் மறந்து விடாமல் ஓடோடி வந்து உங்களோடு நிற்க வேண்டியிருக்கிறது. அத்தனை கடமைகளையும் சிறப்பாக செய்து வரக்கூடிய இந்த நமது வீட்டு பிள்ளை துரை வைகோ எம்பி அவர்கள் இப்போது உரையாற்றுகிறார்கள்.
அதாவது தலைவர் வைகோவுடைய ஒரு சின்ன வயசு இருக்கும்போது அடிக்கடி வந்த ஊர்களில் சிவக்குளம் ஒண்ணு. வளர்ந்தவர் தலைவர் வைகோ. தாத்தா வந்து அந்த காலத்துல அவ்வளவு கட்டுப்பாடு வளர்ப்பாராம், வெளியே போக விட மாட்டாராம். அவ்வளவு கட்டுப்பாடா இருக்கும்போது அப்பப்போ வெளியூரை காமிக்கிற எந்த ஊருன்னா சிவக்குளத்தை தான் அவர் வந்து பார்ப்பாரு. அடிக்கடி சின்ன வயசுல இந்த கிராமத்துல வந்து இங்கே தங்கி இங்க வந்து அவர் நிறைய நாட்கள் இங்க தங்கி இருக்கிறார். தலைவர் வைகோ தங்கி இருக்கிறாரு. தாத்தாவுடைய சகோதரி அவங்க நான் சின்ன வயசுல இருக்கும்போது அவங்கள சிவக்குளத்து பாட்டின்னு தான் நான் சொல்லுவேன். நான் கிட்டத்தட்ட நான் ஒரு 12, 13, 14 வயசு இருக்கும்போது அவங்க இறந்தாங்க. ரொம்ப என்ன மேல ரொம்ப பிரியமா இருப்பாங்க. அந்த பாட்டியோட பேர் எனக்கு தெரியாது. ஆனா அவங்கள கூப்பிடுறது செவக்குளத்து பாட்டி தான். எங்க வீட்டுல எல்லாருமே அவங்களை செவக்குளத்து பாட்டின்னு தான் கூப்பிடுவாங்க. என் மேல எல்லா பேர குழந்தைகளோட என் மேல ரொம்ப பிரியமா இருப்பாங்க அந்த பாட்டி. அந்த அந்த எனக்கு அதனால செவக்குளம்னு அந்த செவக்குளம்னு ஊரு பேர் எனக்கு வந்து சொன்னாலே எனக்கு அந்த அந்த பாட்டி ஞாபகம் தான் வரும். எனக்கு தலைவருக்கு ரொம்ப பரிச்சயமான பிடித்த ஊர்களில் ஒண்ணு செவக்குளம் ஊரு. அதே மாதிரி இங்க இருக்கிற செவக்குளத்து மக்களும் சரி, தலைவர் மேலேயும் தலைவருக்கும் இயக்கத்துக்கும் என்னைக்கும் பக்கபலமா இருக்கிற ஊர் தான் நம்ம செவக்குளம். செவக்குளம் சரி, செவக்குளத்துல இருக்கிற மக்களும் தொடர்ந்து தொடர்ந்து உள்ளாட்சி தேர்தலையும் சரி, சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலையும் சரி, தலைவருக்கும் இயக்கத்துக்கும் ஆதரவா இருக்கிற ஊர் செவக்குளம் ஊரு. இங்க இருக்கிறவங்க நிறைய பேர் எனக்கு சின்ன வயசுல பரிச்சயமானவங்க. நிறைய பேர் நல்லா படிச்சு இன்னைக்கு உழைச்சி இன்னைக்கு நல்ல பெரிய நிலைமையில இருக்காங்க இந்த ஊரை சார்ந்தவங்க. இன்னைக்கு நான் 2 சிலைக்கு மாலை போட்டேன். நான் இந்த சிலைக்கு மாலை போட்டவங்க எல்லாம் இன்னைக்கு உதாரணத்துக்கு தேவரையா இருக்கிறாங்க. தேவரையெல்லாம் இன்னைக்கு ஒரு சாதிக்குள்ள அடக்கிட்டாங்க. ஆனா அவரெல்லாம் வந்து மொத்த தமிழ்நாட்டுக்கு, தென் தமிழ்நாட்டுக்கு உழைத்த தலைவர்கள் ஒருத்தர் தேவரையா. குறிப்பிட்ட சமுதாயத்துக்குள்ள அவர் அடைச்சி வைக்க முடியாது. அவர் எல்லாருக்கும் உழைச்சவர். இந்த தென் தமிழ்நாட்டில் இருக்க எல்லாரும், எல்லா ஜனங்களும், எல்லா சாதிக்காரங்களும் நல்லா இருக்குன்னு பாடுபட்ட ஒரு தலைவர் தான் இன்னைக்கு தேவரையா. ஆனா இன்னைக்கு என்ன, நமக்குள்ள இருக்கிற சாதி மத அந்த வேறுபாடுகள்னால தலைவர்களையும் நம்ம பிரிச்சு வச்சுட்டோம். இந்த சாதிக்கு இந்த தலைவர், அந்த சாதிக்கு இந்த தலைவர்னு சொல்லிட்டு. நான் எல்லா இடங்களையும் நான் அரசியலுக்கு வந்த பிறகு ஒரு முக்கியமான ஒரு கருத்தை எல்லா இடத்துலையும் வைக்கிறேன். குறிப்பா கிராமங்கள்ல சாதியும் மதமும் நமக்கு சோறு போடாது. மதமா உங்க பிடிச்ச மதம் இந்து மதமா கோயில்களுக்கு போய் நல்லா சாமி கும்பிடுங்க. கிறிஸ்தவ மதமா உங்களுடைய நம்பிக்கை உங்களோட இருக்கட்டும். அதே நேரத்துல அந்தந்த சாதியை உங்களுடைய நம்பிக்கையில இருக்கட்டும். ஆனால் சாதியை வச்சு மதத்தை வச்சு நமக்குள்ள சண்டை சச்சரவு என்னைக்கும் இருக்கக்கூடாது. ஏன்னா அது ஒரு முக்கியமான ஒண்ணு. ஏன்னா என்னைக்கும் சாதி சாதி பாருங்க, நம்ம சொந்தக்காரங்களுக்குள்ளேயே நல்லவங்க கெட்டவங்க எத்தனை பேர் இருக்காங்க. சொந்தக்காரங்களுக்குள்ளேயே நமக்கு நல்லது செய்யறவங்க இருக்கிறாங்க, கெட்டது செய்யறவங்க இருக்காங்க அன்னைக்கு. அப்படி இருக்கும்போது குறிப்பிட்ட சாதியில நல்லவங்க இருக்கிறாங்க, குறிப்பிட்ட சாதியில கெட்டவங்க இருக்காங்க கிடையாது. நல்ல குணங்கள் நல்ல பண்புகள் இருக்கிறவங்க அவங்கள நீங்க சாதி மதங்களை கடந்து அவங்கள உங்களை நண்பர்களா தேர்ந்தெடுத்துக்கோங்க. நீங்க அப்படி ஒரு பண்பை நம்ம வளர்த்துக்கிட்டாதான் நாட்டுல சாதியும் இந்த சாதி மத சண்டைகளுக்கு ஒரு நிரந்தர ஒரு தீர்வு நம்ம காண முடியும். அதே வேளையில நான் இந்த ஊர்ல பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் இன்னொரு சிலை, ரெண்டு சிலைக்கு இல்லை, இன்னொன்று வந்து நம்முடைய சட்டதார கரையாளருக்கு நம்ம இந்த சிலைக்கு மாலை போட்டோம். அவருக்கும் இந்த பகுதி மக்களுக்கு பாடுபட்டவர். தமிழ்நாட்டிலே அவருக்கு சிலை இருக்குன்னா இந்த சிவக்குள ஊர்ல தான் அவருக்கு சிலை இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஒரு ஊரு இந்த சிவக்குளம் ஊரு. இன்னொன்னு என்னன்னா, இன்னைக்கு நிறைய இளவட்ட பசங்க கைதட்டுறீங்க, நல்லா படிக்கணும். நீங்க இன்னைக்கு படிச்சா நீங்க வாழ்க்கையில எந்த இது வேணா அடையலாம். நீங்க வானமே இல்லைதான் நமக்கு. நீங்க நல்லா படிச்சீங்கன்னா அவ்வளவு வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க யாராவது வந்து நம்ம குடும்பத்தை சார்ந்தவங்க இல்ல நம்ம ஊரை சார்ந்தவங்க நல்லா படிச்சு வளர்ந்து அவங்க கிட்ட தான் யோசனைகள் கேட்கணும். இன்னைக்கு அப்படி கிடையாது. நீங்க கம்ப்யூட்டர்ல அது கூகுள ஒரு பட்டன் தட்டினீங்கன்னா என்ன உங்களுக்கு விவரங்கள் வேணுமோ அடுத்த நிமிஷமே அந்த விவரங்கள் உங்களுக்கு வரும். உங்களுக்கு என்ன படிச்சா நமக்கு வேலை கிடைக்கும், எந்த டிகிரி படிச்சா நமக்கு வேலை கிடைக்குங்கிறது எல்லாமே இணையத்தை நம்ம தேடி நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இளைஞர்கள் இன்னைக்கு நீங்க தனியார் பள்ளியில படிச்சாலும் சரி, அரசு பள்ளியில படிச்சாலும் சரி, வாய்ப்புகளை பயன்படுத்தி நல்ல விடாமுயற்சியோடு நீங்க உழைச்சீங்கன்னா நீங்க வாழ்க்கையில என்ன வேணா ஆகலாம். கலெக்டர் ஆகலாம், போலீஸ் அதிகாரி ஆகலாம், இல்ல ஒரு பெரிய தனியார் துறையில ஒரு பெரிய ஒரு ஒரு நிறுவனத்துடைய தலைமை அதிகாரியா நீங்க வரலாம். அதனால நீங்க பெற்றோர்கள் இன்னைக்கு அம்மா அப்பா எல்லாம் நமக்கு கஷ்டப்பட்டு நம்ம படிக்க வைக்கிறாங்க. கடனை வாங்கினாச்சும் எல்லா வீட்டு பிள்ளைகளும் நல்லா படிக்க வைக்கிறாங்க. அப்படி வாய்ப்புகள் அந்த பெற்றோர்கள் நமக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கும்போது அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி பிள்ளைகள் நீங்க நல்லா படிச்சு உங்களுடைய பெற்றோருக்கும் சரி உங்க ஊருக்கும் பெருமை தேடுற மாதிரி நீங்க வரணும். ஏன்னா இந்த ஊர்ல நமக்கு தெரிஞ்ச இவருடைய சகோதரர், இவர் சகோதரர் பேரு அசோகன். அவர் இதே மாதிரி சிவக்குளத்துல ஊர்ல இங்க படிச்சவர் தான். இன்னைக்கு சென்னையில கிட்டத்தட்ட 1000 பேர் வேலை பார்க்கறாங்க அவர்கிட்ட.
1000 பேர் அவர்கிட்ட வேலை பார்க்கறாங்க. பல பல குடும்பங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுத்துட்டு இருக்கிறார். அது எப்படி? அதனால அவருடைய உழைப்பு. யாரும் அவருக்கு உதவி செய்யல, யாரும் அவருக்கு உதவி செய்யல, இது பண்ணல. ஆனா அவருடைய உழைப்பு முயற்சியில இன்னைக்கு ஒரு பெரிய உச்சத்தை அவர் அடைஞ்சிருக்கிறார். ஏன் சிவக்குளத்துல அசோகன் அந்த இது அடையும் போது ஏன் நம்மளால பிறவங்களால முடியாது? இங்க இந்த சிவக்குளத்துல இருக்கிற எல்லா வீட்டு பிள்ளைகளும் நீங்க நல்லா படிச்சு நீங்க உழைச்சீங்கன்னா எல்லாரும் நீங்க அசோகன் மாதிரி ஒரு உச்சத்தை நீங்க தொடரலாம் தாங்கிறது அவர் ஒரு முன்னுதாரணம். நீங்க பெருசா பார்க்க வேண்டாம். அவர் அந்த இவர் என்ன நம்ம கூகுள் சுந்தர் பிச்சையோ இல்ல பெரிய உலக உதாரணங்கள் கூட தேவையில்லை. உங்க ஊர்ல சாதாரண ஒரு சம்சார வீட்டு பையன் அசோகனு படிச்சு இன்னைக்கு 1000 பேர் அவர் கம்பெனியில வேலை பார்க்கறாங்கன்னா ஏன் நம்மளால ஆக முடியாது? படிப்பு இன்னைக்கு கல்வியை பயன்படுத்திக்கிட்டு இன்னைக்கு எல்லாரும் பண்ணுங்க. பெற்றோர்களுக்கு நான் சொல்றேன், நான் இன்னைக்கு நீங்க கஷ்டப்படலாம், ஆனா உங்க பிள்ளைகளை நீங்க நம்பிக்கை வைங்க. கண்டிப்பா அவங்களுக்கு வாய்ப்பை கொடுத்தீங்கன்னா, கஷ்டப்பட்டு படிக்க வச்சீங்கன்னா அவங்க கண்டிப்பா அவங்க எந்த நினைக்கிறாங்களோ அதை கண்டிப்பா அவங்க அடைவாங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். நீங்க இன்னொன்னு என்னன்னா, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான நாள். தலைவர் வைகோவுடைய நாடாளுமன்ற மேம்பாட்டு நிதியில கிட்டத்தட்ட 25 ரூபாய் லட்ச செலவுல நம்ம இன்னைக்கு சமுதாயத்தை கொடுத்து கட்டி கொடுத்திருக்கிறோம். கடந்த காலங்களிலேயே தலைவர் வைகோ இந்த ஊருக்கு நிறைய செஞ்சிருக்கிறாரு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு இது, இன்னைக்கு தலைவருடைய நிதியில இன்னைக்கு அவருக்கு பிடித்தமான ஊர்கள் ஒன்னான சிவக்குளத்துல இன்னைக்கு அவர் நிதியில வந்து இன்னைக்கு ஒரு சமுதாய கூட கட்டி கொடுத்திருக்கிறோம். நல்லா பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்க இந்த சமுதாய கூட இருக்குன்னா அதுக்குண்டான பாதையில பார்த்தீங்கன்னா தண்ணி நிக்குது. இந்த நீங்க இங்க இருக்கிற நம்முடைய கவுன்சிலர் சகோதரி விஜயலட்சுமி தருமர் அவங்ககிட்ட அன்பான ஒரு வேண்டுகோள், ஊராட்சி மன்ற தலைவர் அவங்களுக்கும் அன்பான வேண்டுகோள். நல்ல சமுதாய கூட கட்டிட்டீங்க, முன்னாடி தண்ணி தேங்குது. இந்த தண்ணி தேங்காம மழை காலங்கள்லயே இங்க ஒரு மண் இன்னும் போட்டு நிரப்பி எப்பயுமே சமதளத்துல வச்சு இருக்க மாதிரி கொஞ்சம் பாத்துக்கோங்க நீங்க. அதே மாதிரி இன்னைக்கு உங்க எல்லாரையும் சந்திச்சது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். இன்னைக்கு நம்முடைய துணை பொதுச்செயலாளர், நம்மளுடைய துணை பொதுச்செயலாளர் திமு ராஜேந்திரன் சொன்ன மாதிரி இன்னைக்கு காலையில ஆரம்பிச்ச சுற்றுப்பயணம் இன்னைக்கு இருக்கு. அடுத்து இன்னொரு நிகழ்ச்சி, இன்னைக்கு 2 நிகழ்ச்சிகளை போயிட்டு நான் நாளைக்கு காலையில மதுரையிலிருந்து மறுபடியும் சென்னைக்கு விமானத்துல நான் போகணும். நான் இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம ஊர் மக்கள் என்னதான் திருச்சியில நான் நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தாலுமே நம்ம பகுதிக்கு வரும்போது, நம்ம தெற்கே நம்ம பகுதி குருவில யூனியன்ல வந்து நம்ம கிராமங்களுக்கு போகும்போது உங்க முகங்களை பார்க்கும்போது அதுல ஏற்படுற சந்தோஷமே தனி சந்தோஷம். ஏன்னா உழைக்கிற மக்கள் வாழ்கின்ற அந்த ஊர் உங்களுக்கு என்ன என்னைக்கும் உங்களுக்கு என்னைக்கும் உங்ககிட்ட நாங்க நானும் சரி தலைவர் வைகோ சரி என்னைக்கும் உங்களுக்கு ஆதரவா இருப்போம். உங்களுக்கு தேவைகளை நிறைவேற்றி தர்ற எல்லா முயற்சியும் நாங்கள் எடுப்போம்னு சொல்லிட்டு இந்த ஊர் ஒற்றுமையா இருக்கணும். இந்த ஊர் ஒற்றுமையா இருக்கணும். நம்ம கிட்ட சாதி மத அரசியல் சண்டைகள் கூட வரக்கூடாது. பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் இருப்பாங்க. நமக்கு தேர்தல் வரும்போது யாரு நமக்கு நல்ல வந்தா நமக்கு நல்லது, யார் ஊராட்சி மன்ற தலைவரை தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்ம ஊருக்கு நல்லது நடக்கும், யாரு கவுன்சிலர் வந்தா ஊருக்கு நல்லது நடக்கும், யார் எம்எல்ஏ வந்தாருங்க இந்த ஊருக்கு நல்லது நடக்கும் பார்த்துட்டு ஜாதி மத எல்லைகளை கடந்து அரசியல் எல்லைகளை கடந்து உங்கள் தலைவர்களை தேர்ந்தெடுங்கள். ரூபா மாத்திரம் வாங்காதீங்க. ரூபா வாங்கினீங்களா கூட ரூபா வாங்கிட்டு இந்த ஊருக்கு யாரு நல்லது செய்வாங்க அவங்களுக்கு வாக்களியுங்கள். என்னைக்கு சாதி மத எல்லைகளை கடந்து நீங்க இந்த மாதிரி நல்லவர்களை தேர்ந்தெடுக்கின்ற அந்த மனப்பான்மை வருதோ அன்னைக்குதான் இந்த கிராமமும் நல்லா இருக்கும், தமிழ்நாடும் நல்லா இருக்கும், ஏன் இந்தியா அந்த நாடே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒற்றுமையோடு வாழுங்கள். அனைவரும் அண்ணன் தம்பிகளாக நீங்கள் பாவித்து சகோதரர்களாக நீங்கள் வாழ வேண்டும் என்று கூறி இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து தோழர்களுக்கும் திமுக, மதிமுக, காங்கிரஸ், பொது உடைமை இயக்கங்களை சார்ந்தவர்கள், எந்த அரசியல் இயக்கங்களை சாராத இந்த ஊர் பொது பெரியோர்கள், சான்றோர்கள், தாய்மார்கள், உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று காலையிலிருந்து இந்த நிகழ்வுகளை அனைத்தையும் நன்றாக ஒருங்கிணைத்த இயக்க தோழர்கள், மாவட்ட செயலர் அன்பு சகோதரர் சுதா பாலசுப்ரமணியம் மற்றும் அவருக்கு உறுதுணையாக இருந்த இயக்க தோழர்கள் அனைவருக்கும் மற்றும் நம்முடைய அன்பு சகோதரர் இந்த செவக்குள ஊரில் இந்த நிகழ்ச்சியை நன்றாக இன்னைக்கு இதை ஏற்பாடு செய்த அன்பு சகோதரர் அசோகன் முருகேசன் அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.